திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இறைவனை காண வேண்டும், இறைவனை உணர வேண்டும், இறைவன் யாருக்கு காட்சி தருவார் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாம் நம் மனதில் எழுந்து கொண்டே இருக்கும். பல ஆண்டுகளாக சிவபக்தி செய்கின்றோம், அவரை உணர்ந்திருக்கின்றோம். ஐயனை காண வேண்டும் என்ற ஆவல் எங்களுள் இருந்து கொண்டே இருக்கிறது. நடக்குமா? கட்டாயமாக நடக்கும், கட்டாயமாக நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மனசு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த உடலோடு ஒன்றி இருக்கிறது. அதுதான் எல்லாத்துக்குமே காரணம். நம் வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லாத்துக்குமே அதுதான் காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். இந்த மனமானது ஒரு விஷயத்தை ஆழமாக நம்புகிறது அப்படிங்கும்போது, கண்டிப்பாக அதற்கான வழியை தேடி இந்த உடலும் செல்லும், இந்த மனமும் செல்லும். சர்வவியாபியாம் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு வழி இருக்கிறதானா? கண்டிப்பாக இருக்கிறது. எல்லா ஞானிகளும் சித்தர்களும் கூறியதை நம்ம அந்த வழிமுறைகளை கடைபிடித்து செல்லும் பொழுது கட்டாயமாக அதற்கான பாதைகள் நமக்கு கிடைக்கக்கூடும். அதில் எந்த ஐயப்பாடும் உங்களுக்கு வேண்டாம். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் திடமான மனது, வைராக்கியமான மனது, அன்பு நிறைந்த மனதுடன் இறைவனை நோக்கி இருத்தல் ஒன்றே அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற அந்த ஒரு குரலுக்கு இறைவன் மயங்கி விடுகின்றார். அந்த அன்புக்கு இறைவன் மயங்கி விடுகின்றார். இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அருவுருவ திருமேனியாம் சிவலிங்கமும் சரி, அதுலேயும் ஆடல் வல்லானும் சரி, எந்த இடத்துல வீடு கட்ட தோண்டினாலும் கோயில் கட்ட தோண்டினாலும் இல்லையா, அந்த படையெடுப்புக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த சிற்பங்களை பாதுகாக்கணும், இறைவனோட திருமேனியை பாதுகாக்கணும்னு நம்ம முன்னோர்கள் எல்லாம் பத்திரமா பாதுகாத்து வைத்திருந்த இடங்களில் இருந்தெல்லாம் இறைவன் மீண்டு வருகின்றார். சைவத்தோட குரல் இன்னைக்கு ஓங்கி ஒலிக்கின்றது உலகமெல்லாம். மேன்மைக்குள் சைவ நீதின்னு நம்ம பெரியவங்க சொல்லிட்டு போனதுக்கு தகுந்த மாதிரி இன்றைய காலகட்டங்களில் சிவ வழிபாடு மிகவும் அதிகமாகிறது. சிவனை பூஜிப்பவர்களும் சிவனை ஏற்றுக்கொள்பவர்களும் சிவனை அன்பால் வழிபடுபவர்களும் அதிகமாகிறார்கள். காரணம், இறைவன் போதிப்பது அன்பு என்ற ஒன்றைத்தான். உன்னுள் நான் இருக்கின்றேன், நீ எங்கேயும் தேடாத, உனக்குள்ள அன்பு அதிகமாகுது, சக உயிரினங்களை நேசிக்க ஆரம்பிக்கின்றாய், அப்படிங்கும்போது உன்னிலிருந்து நான் வெளிப்படுகின்றேன் அப்படிங்கிறத தெளிவாக குறிப்பிடுவார். அப்போ நம்ம செய்ய வேண்டியது விடாப்பிடிவாதமான மனது. அது மற்ற விஷயத்துக்காக நம்ம இருப்போம் இல்லையா, எனக்கு அது வேணும் இது வேணும். அப்படி இல்லை. ஒரு சலனம் கூட இல்லாமல், ஒரு வினாடி கூட மாறாமல் என் அப்பாவை நான் பார்க்க வேண்டும், என் இறைவனை நான் உணர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது உங்கள் மனதிற்குள் ஆழமாக இருக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதற்கான வழியை இறைவன் காட்டுவார்.
கொஞ்சம் கூட தவறிடாதீங்க. ஏன்னா இந்த இன்ப துன்பம் அப்படிங்கிறது மாறி மாறி வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கிறது எல்லா ஜீவராசிகளுக்கும். நமக்கு மட்டும் இல்லை. நம்ம நினைக்கிறோம்ல, நம்மளுக்கு அடாடாடா என்ன கஷ்டம், வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டம் ஐயா அப்படின்ட்டு. மனிதர்களாகிய நமக்கு மட்டும்தானா? இந்த ஆடு கோழி வாத்து இதெல்லாம் வளர்க்குறோமே, அதுக்கெல்லாம் கஷ்டமே இல்லையா? ஏன் அதுக்கெல்லாம் பெரிய கஷ்டம் நம்மளால தான்ப்பா வருது. யோசிச்சு பாருங்க. உணவு அப்படிங்கிறது உண்பதற்கு பல விஷயங்கள் இருந்தாலும் அதன் உயிரை போக்கி அந்த மாமிசத்தை புசிக்கக்கூடிய அந்த ஆவா நமக்குள்ளே இருக்குது. அந்த உயிர் வந்து சித்திரவதையை அனுபவிப்பதில்லையா? அது அனுபவிக்கிற வேதனையை விட உங்கள் வாழ்க்கையில் வர்ற கஷ்டம் வந்துட்டு மிக உயர்ந்ததா? சில பேரை தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அடியார் பெருமக்கள் எல்லாமே தவிர்த்துட்டு எல்லாத்தையும் எல்லா உயிரினங்களையும் ஈசனை பார்ப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்துட்டு கண்ணுக்கு எதிரே இந்த கொடுமை நடப்பதை ஏற்றுக்கொள்வது இல்லை. அப்போ வாழ்க்கையில் துன்பம் யாருக்கு தான் வராமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரும். அப்படிப்பட்ட நேரத்திலும் கூட சிவபெருமானை விடாமல் பிடித்து கொள்ளக்கூடிய தன்மை வேண்டுமா? ஏன்னா அதெல்லாம் சோதனை காலகட்டம். இறைவனை உணர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், இறைவனை காண வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அப்போ பல சோதனைகளை கடந்து வந்தாக வேண்டும். அதற்காக பல சோதனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் கடந்து வரும் பொழுதுதான் கண்டிப்பாக அந்த உணர்தல் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயமானது நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடும். அன்புமயமான இறைவனை உங்களுள் உணர வேண்டும் என்றால் நீங்களும் அன்புமயமாகவே மாற வேண்டும். அதுதான் உண்மை. அப்ப இறைவன் யாரை தேடி வருவார்? இறைவன் யாரை தேடி வருவார்? தேடி வருவதற்கு அவர் எங்கும் வேறெங்கும் இல்லை, உங்களுக்குள் தான் இருக்கிறார். அப்ப உணரத்தான் முடியும். உணர்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அவ்வளவுதான். மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க. மனம் என்பது கோவில், இறைவன் வந்து அமரக்கூடிய கோவில். அது சுத்தமாக இருக்கிறது அப்படிங்கும்போது அந்த தூய்மையான இடத்தில் இறைவன் வாசம் செய்கின்றார். அந்த இடத்தை ஆட்கொள்கின்றார். ஆட்கொண்டு விட்டால் நீங்களே அன்புமயமானவராகின்றீர்கள். அப்போது ஒரு உயர்ந்த தன்மையை நமக்குள் உண்டாக்குகின்றன. உயர்ந்த தன்மையை உண்டாக்கும் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு இறைவனை பற்றிய உணர்தல் வேண்டும், அவரை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இன்று பல கோடி பேர்களுடைய வேண்டுதலின் பலனாக விஸ்வநாத பெருமான் வெளிப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரி இன்னும் எத்தனை எத்தனை ரூபங்களில் இறைவன் இந்த உலகத்தில், அதுலேயும் குறிப்பாக இந்த பாரத பூமியில் இன்னும் தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டம், ஒரு கணக்கு உண்டு. எந்த காலகட்டத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று சர்வேஸ்வரன் தீர்மானித்திருக்கிறாரோ அந்த காலகட்டத்தில் அந்த நிகழ்வுகள் கட்டாயமாக இந்த பூமியிலே அரங்கேறும். அதிலும் இந்த பாரத தேசத்திலே அரங்கேறும். பல ஆயிரம் சாதுக்கள் தங்கள் உயிரை நீத்து அந்த இறைவன் திருமேனியை காத்து இன்றளவும் அதை பாதுகாப்பாக இருந்து இன்று அதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் காரணம் அல்லாமல் அல்ல.
காரணமில்லாமல் இருக்காது, தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பல பேர்களுடைய முயற்சியின் காரணமாக, பல சிவபக்தர்களின் அந்த வேண்டுதலின் காரணமாக, பல சிவனடியார்களின் அந்த தவிப்பின் காரணமாக இறைவன் திருமேனி இன்று உலகத்திற்கு காட்சி கொடுத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படிங்கும் போதே அதே பெரிய விஷயம். அந்த மாதிரி நம்ம மனசு ஒரு குணத்தில் ஐயனை கண்டாக வேண்டும், ஐயனை உணர்ந்தாக வேண்டும் என்ற வைராகியத்தில் இறைவன் மீது பக்தி செலுத்துகிறோம், அன்பு செலுத்துகிறோம். அப்படிங்கும்போது கட்டாயமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நிறைவேறும். மனது தூய்மையாக இருந்தால் போதும். மனது தூய்மைனா என்ன? மனசில் பொறாமை இல்லை, மனசில் வஞ்சகம் இல்லை, ஒருத்தர் கெட்டு போகணும்னு நான் நினைக்கல, இந்த மாதிரி எந்த ஒரு தாழ்வான புத்தி எதுவுமே இல்லை. எல்லாருமே நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறோம், எல்லாமே சிவபெருமான் அப்படின்னு நினைக்கிறோம், சிவ அம்சம் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லா ஜீவராசிக்கும் அதற்கான இந்த உலகத்தில் வாழக்கூடிய உரிமை உண்டு அப்படிங்கிறத உணர்ந்திருக்கோம், அதன்படியே செயலாற்றுகின்றோம். இப்படிப்பட்ட தன்மை இருக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு முழு தகுதி உண்டு இறைவனை உணர்வதற்கான வாய்ப்பை பெறுவதற்கு. அப்போ அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும், அவ்வளவுதான். அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். இலக்கை தீர்மானித்துக்கொள், அதன் வழியை வந்துட்டு இறைவன் ஏற்படுத்தி தருகின்றார். இறைவனை அடைவது உனது இலக்கு. அந்த இலக்கை நோக்கி நீ பயணம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும்னா அதுக்கான தொடக்கத்தை நீ தொடங்கிவிட்டால் போதும், இறைவன் அதற்கான வழியை ஏற்படுத்தி கண்டிப்பாக தன்னுள் ஐக்கியப்படுத்திக் கொள்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம் உங்களுக்கு. இறைவன் உங்களுடனே இருந்து உங்களை வழி நடத்துவார். அடியார் பெருமக்களே, ஓம் நம சிவாயங்கிற வார்த்தையை மட்டும் என்னைக்கும் உங்கள் உள் மனசுக்குள்ள உச்சரித்து கொண்டே இருங்கள். ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற அந்த ஒரு சொற்றொடர், அந்த வாக்கியம் நம்ம எப்பொழுதுமே புத்துணர்ச்சியாக வைத்து கொண்டே இருக்கும். இன்னும் அரும் பெரும் பொக்கிஷங்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்து காண இருக்கிறது இந்த பாரத தேசம். மேன்மைக்குள் சைவ நீதி அப்படிங்கிற மாதிரி உலகெல்லாம் தனது அன்பு கரங்களால் அரவணைத்து அனைத்து மக்களையும் தன்னுள் ஐக்கியப்படுத்திக் கொள்வார் இறைவன். ஓம் நம சிவாய.